விநாயக பெருமான் அவதரித்த திருநாளையே விநாயகர் சதுர்த்தியா நாம ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். அந்த நாள்ல நாம அதிகாலையிலே எழுந்து நீராடி பூஜை அறையில இருக்கிற படங்களுக்கெல்லாம் பூக்கள் போட்டு அலங்கரிச்சு விநாயகருக்காக ஒரு மேடை அமைச்சு அதுல வாழை இலை விரிச்சு 3 கைப்பிடி பச்சரிசி போட்டு விநாயகருக்கான விநாயகர் சுழியும் ஸ்வஸ்திக்கும் வரைஞ்சு அது மேல மஞ்சள் குங்குமம் போட்டு ரெண்டு புறமும் குத்து விளக்கு வச்சு அந்த மேடையை அலங்கரிச்சுக்கணும். இந்த ஆண்டு, அதாவது 2025 ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை வருது. விநாயகர் பெருமான் ஞானத்தின் உருவமா ஓம்கார வடிவமா திகழ்பவர். அவருடைய அவதார தினம் புத்திகாரகன்னு போற்றப்படும் புதன்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகும். ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணி வரை சதுர்த்தி திதி இருக்கு. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி துவங்கிடும். அதே மாதிரி ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 6:04 மணி வரை அஸ்தம் நட்சத்திரமும் அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரமும் வருது. இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் புதன் பகவான ராசிநாதனா கொண்ட கன்னி ராசியில வரக்கூடியது.